கடலூர் மாவட்டத்தின் மாவட்ட தலைவர்கள் ஏற்பாட்டில் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள், எங்களுடைய மேனாள் தலைவர் அண்ணன் KS அழகிரி, எங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர், மாநில நிர்வாகிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறோம். கட்சியை வலிமைப்படுத்துவதற்கும் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்குமான இந்த ஆலோசனை கூட்டம் மாவட்ட நிர்வாகிகள், வட்டார நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், கிராம நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அடுத்த கட்ட திட்டத்தை இன்னும் ஓரிரு வாரத்தில் அறிவிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு congress கமிட்டி எல்லா மாவட்டங்களிலும் வலிமையாக இருக்கிறது. அதை இன்னும் பலப்படுத்துவதற்கும் வலிமைப்படுத்துவதற்கான ஆலோசனை கூட்டத்தில் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய அரசியலில் 139 ஆண்டுகளான congress பேரியக்கம் நீட்டை எதிர்க்கிறது. சமீபத்தில் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜயும் எதிர்க்கிறார். ஒரே ஒரு கட்சி மட்டும் ஆதரிக்கிறது, அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அதில் தங்க மகன் வலிமையாக பேசி வருகிறார். தங்க மகன்னா யாருன்னு பாக்குறீங்களா? தங்க மகன் என்கிற அண்ணாமலை. அவருக்கு இப்ப தமிழ்நாடு போன தங்க மகன் வச்சிருக்காங்க. தங்கன்னா ரொம்ப பிடிக்குமா அவருக்கு? ஏன் அவர் மட்டும் கிராமப்புற மாணவர்களுக்கு எதிராகவும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எதிராகவும் போர்க்குரல் இடுகிறார் என்றால் அதுதான் RSS உடைய சித்தாந்தம். ஏழை எளிய மக்கள் முன்னேறக்கூடாது, கிராமப்புற மக்கள் மேலே வரக்கூடாது, குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் மருத்துவராகக்கூடாது என்ற நீண்ட நெடிய கால திட்டம் RSS உடைய திட்டம். எந்த காலத்திலும் மாற்றம் வரக்கூடாது, அதுதான் RSS உடைய அஜெண்டா. அதை தங்க மகன் வலிமையாக பேசுகிறார். ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் தங்க மகனுக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் அந்நியப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள், தமிழ் மண்ணில் உங்களுக்கு இடமில்லை. அதற்கு எல்லா மக்களையும் அரவணைக்கின்ற கட்சிகள் இருக்கின்றன. குறிப்பாக எங்கள் தலைவர் rahul gandhi அவர்களை இளைஞர்கள் எல்லாம் இன்று பின்தொடர ஆரம்பித்திருக்கிறார்கள். அவருடைய நாடாளுமன்ற உரை என்பது வரலாற்று சிறப்பு மிக்க தேசத்திற்கான உரையாக அமைந்திருக்கிறது. ஆகவே தங்க மகன் இனிமேல் அவதூறுகளை பேசுவதும், ஏழை எளிய மக்களுக்கு எதிராக அறிக்கைகள் விடுவதும், குறிப்பாக விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரான ஒரு சார்பை எடுப்பதும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நியாயமாக பேசுங்கள், கண்ணியமாக பேசுங்கள். எங்களுடைய தோழர்களும் தயாராக இருக்கிறார்கள் உங்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு. இந்த அநாகரிக அரசியலிலிருந்து வெளியே வாருங்கள் என்று நாங்கள் அவரை கேட்டுக்கொள்கிறோம்.